இப்போ ஐடி ஃபீல்ட்லேருந்து இண்டஸ்ட்ரியல் ஃபீல்ட்லேருந்து எல்லாமே இப்போ கோயம்புத்தூருக்குள்ள பயங்கர டெவலப்மெண்ட்டில் இருக்குது.
ம் இந்த ரேட்டுக்கு நீங்க சரௌண்டிங்ல வாங்கவே முடியாது.
நூறு சதவீதம் கிடையாது.
நூறு சதவீதம் நீங்க சுத்தியில விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க. எட்டாயிரம் ரூபா உங்களால மாதம் கட்ட முடியும்னா ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம், படிக்கட்டு வச்சு மாடி படிக்கட்டு, தார் ரோடுக்கு பக்கத்துலயே கட்டி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க.
Thirty feet road, forty feet road கொடுத்துருக்கோம்.
ஓ, டிரைனேஜ் ஸ்பெஷாலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, ம்,
பெரிய டேங்க் நம்ம கட்டியிருக்கோம். ஒவ்வொரு கார்னர்லையும் ஜங்ஷன்லையும் நம்ம பைப் லைன் கொடுத்துருக்கோம். Three phase line including three phase line முதல் கொண்டு நம்ம சைட்குள்ள எல்லாமே வந்தாச்சு. வீடு வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பேக்லேயே பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஹார்லிக்ஸ் கம்பெனிலேருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
நம்ம சைட்டு பேக்ல இருக்கு.
பின்னாடி கம்பெனியே இருக்குங்க. அவ்வளோ கம்பெனிஸ் இருக்கு. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்பெனியா இருக்கும், இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புகளா இருக்கும். ஸோ அதுக்கு நடுவுல நம்மளோட இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் சைட்டுக்கு தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா வெற்றி சாரை பார்த்த உடனே உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் பட்ஜெட் ரேஞ்சில் இன்னொரு சைட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆஃபர்ல கொண்டு வர போறாருன்னு.
வணக்கம் சார்.
உண்மையா தாங்க. ஸோ இந்த இடம் இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இடமும் பட்ஜெட் ரேஞ்சில் நீங்க வாங்க போறீங்க. ஸோ இதோட டீடைல்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெற்றி சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கோம். போன ப்ராஜெக்ட் மீட் பண்ணோம். இந்த ப்ராஜெக்ட் உங்களை கூப்பிட்டுருக்கோம். எதுக்காகனா சக்ஸஸ்க்காக.
கண்டிப்பா கண்டிப்பா சக்சஸ் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு போன ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சு.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ இந்த இடம் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு, என்ன பிரைஸுக்கு கொடுக்க போறோம் அது சொல்லுங்க.
சார் அந்த அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இன்னொன்று சொல்லிடலாம், அந்த ராயல் சிட்டி நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இயர் எண்டிங் ஆஃபர் போட்டோம்.
ம்,
ஸோ கம்ப்ளீட் ஆக போதுங்கனால நம்ம அடுத்த ப்ராஜெக்ட் எங்கன்னா அப்பநாயக்கம்பட்டியூர் செலக்கரிச்சல் ரோட்டில் கோகுலம் கார்டன் நேமில் இந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஆறு ஏக்கரா பரப்பளவு.
ம்
ஒரு சைட்டு ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து மூணு சென்ட்டு, மூன்றரை அறநூறு சதுரடி, இப்படி ஒரு மூணு நாலு டைப்பாக நம்ம ப்ராஜெக்டில் சைட்டாக பிரிச்சிருக்கோம்.
ம்
பக்கா டிடிசிபி ரெரா ரோடு பக்காவாக இருக்குது. சைட் வந்து கஸ்டமர் பார்க்கலாம்
ஆறு ஏக்கருன்ட்டீங்க. எவ்வளோ ஃப்ளாட் இப்போ இருக்கு?
சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு சைட்டுங்க சார்.
நூற்றி எழுபத்தி அஞ்சு சைட் இருக்கு.
எழுபத்தஞ்சு சைட்டு. இந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி ரெண்டரை மாதம் தான் ஆகுதுங்க.
ரெண்டரை மாதம். ஓகே. ஆ,
ரெண்டரை மாதம் ஆகுது. பத்து சைட்டு நம்ம கிரையும் கொண்டு போயிட்டோம்.
அப்பா ரெண்டு மாசத்துல பத்து சைட்டு,
ஓப்பனாக சொல்கிறேன், பத்து சைட் போயிருக்கோம். சென்ட்டு ரொம்ப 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 கம்மியாக கொடுக்குறோம். அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான்.
அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் தாங்க சார்.
ஓகே. இந்த கேட்டட் கம்யூனிட்டி வந்துட்டு பிரம்மாண்டமா இருக்கே. ஒவ்வொன்றத்தையும் பாத்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு பக்காவா கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோகுலம் கார்டன் வந்து செப்பரேட் டேங்கே கொடுத்துருக்காங்க.
இருபதாயிரம் லிட்டர் டேங்க்கு, பெரிய டேங்க்கு, பெரிய டேங்க் நம்ம க கட்டியிருக்கோம்.
இருபதாயிரம் லிட்டரு. ஓகே. ம்
ஒவ்வொரு கார்னர்லையும் ஜங்ஷன்லையும் நம்ம பைப் லைன் கொடுத்துருக்கோம். Three phase line including three phase line முதல் கொண்டு நம்ம சைட்குள்ளே எல்லாமே வந்தாச்சு. வீடு வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் அதையும் கவர் பண்ணி காமிச்சிருங்க. ரெண்டு வீடு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு சார்.
ம் ம்
மக்களுக்கு இன்னொரு குழப்பம் என்ன வரும் தெரியுங்களா? இங்கே வந்து நம்ம பேஸ் தோன்றோம், டெப்த் எவ்வளோ போகுது, பத்து அடி போகுதா பதினஞ்சு அடி போகுதான்னு தெரியாது.
ம்
நிறைய பேருக்கு அது ஒரு பயம்.
ம்
நம்ம கூட்டம் வந்து நீங்கள் பதினஞ்சு அடி போயிட்டு அதுக்கே பாதி பணம் செலவாயிருமேன்னு நினைக்கிறாங்க.
ஆமா,
நீங்கள் அந்த டெப்த்தையும் காமிச்சிருங்க. எவ்வளோ நம்ம பூமி வந்து அட்டகாசமான செம்மண் பூமிங்கிறது காமிச்சிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கோம் ஒரு சென்ட்டோட ரேட்டு.
ஒரு சென்ட். ஆமாங்க,
ஸோ இதை ஒட்டினா மாதிரி வீடுகள் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த கேள்வி நீங்க யோசிக்கவே கூடாது. நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு சென்ட் நம்ம கொடுத்ததுக்கு சுத்தில ஆயிரம் வீடு இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பின்னாடி கம்பெனியே இருக்குங்க. அவ்வளோ கம்பெனிஸ் இருக்கு. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்பெனியா இருக்கும், இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புகளா இருக்கும். ஸோ அதுக்கு நடுவுல நம்மளோட இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. முக்கியமா சொல்ல போனா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனித்தனியா பாருங்க டிரைனேஜ் ஸ்பெஷாலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல இந்த டிரைனேஜ் ஸ்பெஷாலிட்டிஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதையுமே நம்ம யூனிக்கா தனியா கொண்டு வந்தாச்சு. கரண்ட் லைன் வந்தாச்சு, த்ரீ ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, டூ ஃபேஸ் கிடையாது, த்ரீ ஃபேஸ். நாளைக்கு இது நீங்க வந்துட்டு தனியா வந்துட்டு டெவலப் பண்ணணுமா, அங்க எழுதி கொடுக்கணுமா, இங்க அலையணுமா, அந்த பேச்சுக்கு இடமே கிடையாது.
வீ வீடு கட்டுறீங்களா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இபி போஸ்ட் இருக்கு, நீங்கள் அதிலிருந்து உங்களுக்கு லிங்க் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம் Okay sir, okay okay. இப்போ இந்த இடத்துல நம்ம என்னென்ன அம்யூனிட்டிஸ், இப்போ ரோடு வசதி அதை பத்தி எல்லாம் சொல்லிடுங்க.
சார் ரோடுனா நம்ம வந்து பத்தடி ரோடு பதினஞ்சு ரோடெல்லாம் தரல, minimum thirty feet road forty feet road கொடுத்துருக்கோம்.
ஓ,
தாராளமாக ரெண்டு காரு ஜம்முன்னு வந்துட்டு போகலாம்,
ரெண்டு கிரிட்டாக்காரே வந்து எதிர்க்க எதிர்க்க வந்து அப்படியே நல்லா வந்து போலாம் போல.
ஃப்ரீயாக வந்துட்டு போகலாம்.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பார்க்கு, வாட்டர் டேங்க்கு எல்லாமே நம்ம அட்டாசமாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துருக்கோம்.
புது ப்ராஜெக்ட்டுனால ஆல் ஓவர் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, கார்னர் கஸ்டமர் என்ன சைட் வேணா அவங்களுக்கு என்ன டைரக்ஷன் வேணா சூஸ் பண்ணிக்கலாம்.
இதுதான் மக்கள் எதிர்பார்க்கறது.
இன்னொன்று நாங்கள் வடக்குக்கு ஒரு ரேட்டோ, தெற்குக்கு ஒரு ரேட்டு, மேற்குக்கு ஒரு ரேட்டோ வைக்கல.
ம் ம்
கஸ்டமர் முன்னாடி எடுத்தாலும் அதே ரேட்டு தான், சைட்டு கடைசியில் எடுத்தாலும் அதே ரேட்டு தான், எல்லா சைட்டும் ஒரே ரேட், பயப்படவே வேண்டாம்.
கடைசியில எடுத்தாலும் அதே ரேட்டு தான். அதனால பயப்பட வேண்டியதே கிடையாது. வடக்குல வேணும், இல்ல நாங்க வந்துட்டு இங்க போய் எடுத்துக்கணும் அங்க போய் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ வந்தா அந்த விஷயத்த பண்ண முடியும். இன்னும் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வரும்போது உள்ள பிளாட்ல வாங்கினது போக மிச்சம் இருக்கிறது தான் வாங்குற மாதிரி ஆயிடும்.
மிச்சம் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள என்ட்ரு ஆகிறோம், என்ட்ரு ஆனோடனே ஒரு ரேட் இருக்கும், கடைசியில் ஒரு ரேட் இருக்கும், கார்னர் சைட் ஒரு ரேட் இருக்கும். நம்ம அப்படியே இல்லை, கஸ்டமர் எந்த சைட்டை அவங்களுக்கு வாஸ்துப்படி அவங்களுக்கு பிடிக்குதோ அந்த சைட் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம், ரேட்டு ஒன்று தான்.
ம் ஓகே சார், இந்த இடம் வாங்குறதுனால மக்களுக்கு ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும்?
சார் ஆல்ரெடி நம்ம சைட்டை சுற்றி இது எங்களோட ரேட் ஜாஸ்தி தான் சேல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வர வழி தாராளமாக அவங்க வர வழியெல்லாம் போர்டு தான் சார் இருக்கு.
ஓகே, விசாரிச்சு பார்த்துட்டு வந்து கூட பார்த்துக்கலாம்.
வர வழி எல்லாமே சைட்டோட விளம்பர பலகைகள் வச்சிருக்காங்க. அதில் விசாரிச்சுட்டு வந்து நம்ம சைட்டை வாங்கலாம். நூறு சதவீதம் அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம்.
ஓகே,
நம்ம ரொம்ப ரேட் கம்மியாக தான் கொடுக்குறோம். சென்ட்டு அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான், பதினஞ்சாயிரம் ஒரு சென்ட்.
அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம். இப்போ இடத்துக்கானது சொல்லியாச்சு. இப்போ ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டி கொடுக்குறோம் நீங்க, அது எவ்வளோன்னு சொல்லிடுங்க.
ஆமாம், இப்போ வீடு கட்டணும் கஸ்டமருக்கு வீடும் நம்ம ஒர்க் ஸ்டார்ட்டும் பண்ணிட்டோம்.
பண்ணியாச்சு.
அறநூறு சதுரடியில் ஒன் பிஹெச்கே வந்து நம்ம வந்து பதினெட்டு லட்சத்துக்கு தான் கட்டித்தரோம்.
அறநூறு சதுரடி லேண்ட் ஏரியா, அறநூறு சதுரடி, அறநூறு சதுரடிக்கு உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க. ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, பாத்ரூமு, ஒரு ரூமு, மாடியோட சேர்த்து உங்க கட்டி கொடுத்துடலாம்.
பெட் மாடி வச்சது வெறும் பதினெட்டு லட்சம் தாங்க சார்.
ஓகே, முன்பணம் ரெண்டு லட்சம், மாதத்தவணை
முன் போனால் ரெண்டு லட்ச ரூபா, மாத தவணை எட்டாயிரம் ரூபா சார். எட்டாயிரம் வந்து சொந்த வீடு.
இங்கேயும்.
உங்கள் குழந்தைங்களை யாரும் நீ அங்கே ஓடாத இங்கே ஓடாதீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ண, உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு, குழந்தைங்க சந்தோஷமா அவங்க லைஃப் என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. பெரியவங்க வாக்கிங் போகணும்னாலும் வாக்கிங் ட்ராக் வச்சு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க விளையாடணும்னாலும் பார்க் ஏரியா கொண்டு வந்திருக்காங்க. தண்ணிக்காக நீங்க இரநூறு அடியோ முந்நூறு அடியோ போர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பா ஒரு கண்டிப்பா.
கண் போருங்கிறதுங்க சார் நம்ம அத்தியாவசியம். இப்போ நம்ம போர் போட்டிருக்கோம், கஸ்டமர் வேணா அவங்க தனியாக அவங்க இண்டிவிஜுவல் போர் வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்
இனி ஒன்று என்னன்னா நம்ம சைட்டை சுற்றி அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது sir. Twenty four hours horn சவுண்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்
நீட்டாக அமைதியாக ஒரு நிம்மதியான இடம் வேணும் அப்படின்னா இங்கே தாராளம் வாங்கலாம். இன்னொன்று நிம்மதியான இடம் வேணும், மெடிக்கல் போனால் பத்து கிலோமீட்டர் போகணுமா நாற்பது கிலோமீட்டர் போகணும் அதெல்லாம் இல்லை.
சூப்பருங்க சார்.
நீங்கள் நடந்து போகிற தூரம் ஸ்கூல் இருக்குது, நடந்து போகிற தூரம் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் இது பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குது, வாட்டர் போர்டு ஆஃபீஸ் இருக்குது, எல்லாமே பக்கமாக தான் இருக்குது.
காலேஜ் இருக்கு. ஓகே, சூப்பருங்க சார். கனெக்டிவிட்டி சொல்லிடுங்க சார் முக்கியமாக.
சார் நம்மளது வந்து சூலூருங்க சார். சூலூர் ஜங்ஷனில் கஸ்டமர் இறங்குறாங்கன்னா நம்ம கேப் புக் பண்ணி சைட்டை விசிட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ எல்லாமே அவங்களுக்கு நம்ம நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
சூப்பர்.
Next Appanaickenpatti junction Selakarichal road bus stop பக்கத்தில் நம்ம சைட்டு.
ம் ஓகே,
செலக்கரிச்சல் போகிற வழியில் அப்பநாயக்கம்பட்டி ஜங்ஷனுக்கு அடுத்தது நம்ம சைட்டு.
சூப்பர் சூப்பருங்க சார். இன்னைக்கு இந்த இடத்துல அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா வாங்க தவறுனவங்க எப்படி இருக்க போகுது ஃபியூச்சர்?
சார் கண்டிப்பாக அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இங்கே வாங்குறாங்கன்னா அடுத்த இதே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் எல்லாம் போட போகிறாங்க.
ம் புரியுது புரியுது புரியுது.
அவங்களால இதை விட ஹைக்காக தான் இருக்கும், ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
அப்படியே டபுள் the மடங்கு ஆகுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இதை சுற்றி இருக்கிற டெவலப்மெண்ட்டு பயங்கரமாக க்ரோத் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் கிடையாது, இது டுடே அப்ரிசியேஷன். ஒரு கம்யூனிட்டியாக டெவலப் பண்ண போறாங்க, இங்கே இது வரப்போகுது அங்கே அது வரப்போகுதுன்னுலாம் கிடையாது. எல்லாமே வந்த இடத்துல சைட்டு போட்டிருக்காங்க. அதுதான் இது
உண்மைதான். நம்ம சைட்டு பேக் பேக்லேயே பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஹார்லிக்ஸ் கம்பெனிலேருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
நம்ம சைட்டு பேக்ல இருக்கு. இப்போ நாளைக்கு சார் நான் ஒரு இன்வெஸ்ட் பண்றேன், எனக்கு ஒரு ரெண்டல் இன்கம் வேணும் அப்படிங்க இந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டி தாராளம் வாடகை விட்டு அதுலேருந்து ஒரு வருமானம் பார்க்குறவங்கன்னா கூட இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் சூப்பருங்க சார், சூப்பருங்க சார். ஒரே ஒரு விஷயம் தான், நிறைய மிடில் கிளாஸ் ஆளுங்க வந்துட்டு ஒரு வீடு தேடிக்கிட்டு இருப்பீங்க. கையில் ரெண்டு லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்கு, ஆனால் மாதம் எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள இஎம்ஐ இருந்தால் சொல்லுங்க. ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் கோயம்புத்தூர் மக்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தாங்க எட்டாயிரம் ரூபா உங்களால் மாதம் கட்ட முடியும்னா ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, படிக்கட்டு வச்சு மாடி படிக்கட்டு தார் ரோடுக்கு பக்கத்துலேயே கட்டி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு இந்த பதினெட்டு லட்சங்கிறது முப்பத்தெட்டு லட்சமா மாறிடும், இல்ல இருபத்தெட்டு லட்சமா மாறிடும்.
பட்ஜெட்ல இன்னொன்று என்னங்க சார், இப்போ ஐடி ஃபீல்ட்லேருந்து இண்டஸ்ட்ரியல் ஃபீல்ட்லேருந்து இப்போ நம்ம சைட்லேருந்து பக்கத்தில் வாரப்பட்டியில் சிப்காட்லேருந்து எல்லாமே இப்போ கோயம்புத்தூருக்குள்ள பயங்கர டெவலப்மெண்ட்ல இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் இப்போ டெவலப்லேயே இருக்கு. பாருங்க, இப்போ ஜோகோ நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஜோகோ. இந்த வாரப்பட்டிங்கிற ஜங்ஷன்ல தான் பெரிய ப்ராஜெக்ட், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அடுத்தது இண்டஸ்ட்ரியல், இது ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் ஏரியா, பயங்கர டெவலப் இருக்கு.
ம் ம்
இங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, க்ரோத்தை பத்தி பயப்படவே வேண்டாம்.
ம் சூப்பருங்க சார்.
டே டு டே ரேட் மாறிட்டே இருக்கு.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கோகுலம் கார்டனை பற்றி டோட்டலாக நீங்கள் டீட்டெயிலாக பக்காவே சொல்லிட்டீங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் மட்டும் பண்ணால் போதும். கோயம்புத்தூரில் எங்கே இருந்தாலும் சரி ஃப்ரீ சைட் விசிட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் கால் மட்டும் பண்ணால் போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
உங்களை அலைய வைக்கிற வேலையை எதுவுமே கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் முடிகிற வரைக்கும் சார் பக்கத்தில் இருந்து அஸ் ஏ ஃப்ரெண்டாக இருந்து லேண்ட் வாங்கினாலும் சரி, நீங்கள் வீடு வாங்கினாலும் சரி, ஒரு ஃப்ரெண்டாக இருந்து பக்காவாக முடிச்சு கொடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வித்தோம் முடிச்சோங்கிறதுல இந்த ஃபீல்டில் கிடையாது.
சார் எங்களோட ப்ராஜெக்ட்ல இதுக்கு முன்னாடி வாங்கின கஸ்டமர் ரீ இன்வெஸ்ட்மெண்ட் எங்கிட்ட பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் அவங்க எங்கிட்ட பண்றாங்க அப்படின்னா எங்களோட அப்ரோச் அந்த மாதிரி, அவங்களுக்கு நான் கொடுக்குற கைடன்ஸ் அந்த மாதிரி.
வீடியோல என்ன சொன்னாங்களோ அதே தான் நேரில் வந்தாலும். ஸோ இந்த வீடியோல நீங்க என்னென்ன அம்யூனிட்டி சொல்லியிருக்காங்க, கனெக்டிவிட்டி சொல்லியிருக்காங்க டிக் பண்ணி பார்த்து இருந்துச்சுன்னா மட்டும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ இங்க இருக்கிறது தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ சார் இருந்து பக்காவாக பண்ணுவாங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் சார். வெற்றி சார்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரெண்டாவது சைட்டு
பட் கஸ்டமர் வந்து கண்டிப்பாக இந்த சைட் வந்து பார்க்கணும். ஏன்னா இதோட ரேட் அந்த மாதிரி
கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு நீங்க சரௌண்டிங்ல வாங்கவே முடியாது.
நூறு சதவீதம் கிடையாது.
நூறு சதவீதம் நீங்க சுத்தியில விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க.